அப்போ இந்த சர்வஞானிங்கிறது லூசிஃபரை பற்றி தான் சொல்லப்பட்டிருக்குது வேதாகமத்தில். அப்போ நீங்கள் பாடுறது லூசிஃபரை தான், இயேசு கிறிஸ்துவ கிடையாது. அப்போ இயேசு கிறிஸ்து சர்வஞானி இல்லையா அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். கட்டாயமாக இயேசு கிறிஸ்து சர்வஞானி கிடையாது. நம்ம இதற்கு ஆதாரமாக ரெண்டு விஷயம் பார்க்கலாம். ஏ தேவன் வந்துட்டு பிதாவாகிய தேவன் வந்து சாலமோன் என்ற ராஜாவுக்கு வந்துட்டு ஒரு வாக்குத்தத்தம் கொடுக்குறாரு. ஒன்று ராஜாக்கள் மூன்றாம் அதிகாரம் பன்னெண்டாம் பதிமூணாம் வசனத்தின்படி நம்ம பார்க்கும்பொழுது, உன் வார்த்தைகளின்படி செய்தேன், ஞானமும் உணர்வுள்ள இருதயத்தையும் உனக்கு தந்தேன், இதிலே உனக்கு சரியானவன் உனக்கு முன் இருந்ததும் இல்லை, உனக்கு சரியானவன் உனக்கு பின் எழும்ப போவதும் இல்லை அப்படின்னு சொல்றாரு. இதுவுமின்றி நீ கேளாத ஐஸ்வர்யத்தையும் மகிமையும் உனக்கு தந்தேன், உன் நாட்களில் இருக்கிற ராஜாக்களில் ஒருவனும் உனக்கு சரியானவன் இருப்பதில்லை அப்படின்னு சொல்றாரு பிதா. அப்போ இயேசு கிறிஸ்து என்ன சொல்றாருன்னா, தன்னை பற்றி சொல்லும் பொழுது மத்தேயு பன்னெண்டாம் அதிகாரம் நாற்பத்தி ரெண்டாம் வசனம், தென் தேசத்து ராஜஸ்திரீ பூமியின் எல்லைகளிலிருந்து சாலமோனின் ஞானத்தை ஞானத்தை கேட்க வந்தால், இதோ சாலமோனிலும் பெரியவர் இங்கே இருக்கிறார். ஆதலால் நியாய தீர்ப்பு நாளிலே அந்த ராஜஸ்திரீ இந்த சந்ததி யாவரோடு இருந்து நின்று இவர்கள் மேல் குற்றம் சுமத்துவாள் அப்படின்னு சொல்றாரு. என்னன்னா சாலமோனிலும் பெரியவர் அப்படின்னா யாரு? அப்போ இந்த இயேசு கிறிஸ்து யாரு? சாலமோனிலும் பெரிய ஞானியா அப்படின்னு கேட்டா புரிஞ்சுக்கணும். சாலமோனிலும் பெரியவர் அப்படின்னு சொல்லும் பொழுது என்னவென்றால், ஒரு ஞானி இருக்கிறதிலே பெரிய ஞானியை விட பெரியது என்னவா இருக்கும் என்றால் ஞானம்தான் பெரிதா இருக்கும். அப்போ இயேசு கிறிஸ்து யாருன்னா தேவ ஞானம். இயேசு கிறிஸ்து தான் ஞானம். இதுதான் இங்க நம்மளுக்கு நம்ம தெளிவா தெளிவுபடுத்த வேண்டிய ஒரு விஷயமா இருக்கிறது. நீதிமொழிகள் எட்டாம் அதிகாரத்துல நம்ம படிக்கும் பொழுது தெளிவாக பார்க்கிறோம், இயேசு கிறிஸ்து என்பவர் ஞானம். இயேசு கிறிஸ்து ஞானி அல்ல, அவர்தான் ஞானமே. இந்த ஒரு தெளிவு வேண்டும். பவுலப்போஸ்தலன் வந்து கொரிந்தியருக்கு எழுதும் பொழுது அவங்களுக்கு இதை குறித்து தெளிவாக எழுதுறாரு. பார்த்தீங்கன்னா ஒன்று கொரிந்தியர் ஒன்றாம் அதிகாரம் முப்பத்தி ஓராம் வசனத்தில் இயேசு கிறிஸ்துவை பற்றி பவுல் சொல்றாரு, அவரே தேவனால் நமக்கு ஞானமும் நீதியும் பரிசுத்தமும் மீட்புமானார். அப்போ இயேசு கிறிஸ்து என்பவர் தான் ஞானம், அவர் ஞானி கிடையாது. நீ சர்வ ஞானியேன்னு பாடுற இந்த பாடல் வந்து லூசிஃபரை பற்றி தான் பாடுறீங்க. இதை மனசில் வச்சுக்கிட்டோம்னா இப்படிப்பட்ட பாடல்களையும் நாம் தவிர்க்க வேண்டும். சத்தியத்துக்கு விரோதமாய் பாடல் வார்த்தைகளையும் அமைத்திருக்கிறார்கள். அப்போ இதை வந்து நம்ம ஆராய்ந்து வார்த்தைகள் ஏன் முக்கியம் அப்படிங்கிறத வந்து நம்ம பார்க்குறோம். நீங்கள் யாரை புகழ்ந்து பாடுகிறீர்கள் என்பது ரொம்ப முக்கியம்.